பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வளமைக்கு மாறான நிறைய இவ எல்லாரும் ஸ்கூல் முடிச்சு போயினோம். மேக்கப் நடக்குது பிள்ளைகள் எல்லாருக்கும். இதுக்குள்ள அவ காண இல்லை, பார்வையாளர்களுக்கு ஒதுக்கி இருக்கிற இடத்துல போயிட்டு இருக்கலாம். டஸ்னியாவை கண்டுபிடிச்சாச்சு. ஹாய். இவ தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மானிப்பாயில் இருக்கிற மானிப்பாய் லேடிஸ் காலேஜ், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நேஷனல் ஸ்கூல்ஸ், அதாவது தேசிய பாடசாலைகளில் ஒன்று தான் இந்த மானிப்பாய் லேடிஸ் காலேஜ். அதுக்கு முன்னால் தான் நின்று கொண்டிருக்கிறேன். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வளமைக்கு மாறான நிறைய ஐஸ்கிரீம் வேன்ஸ், நிறைய இதெல்லாம் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு இங்கே என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து மானிப்பாய் லேடிஸ் காலேஜில் வந்து தரம் ஒன்றுல இருந்து ஐந்து வரைக்கும் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து விளையாட்டு போட்டி, அதாவது வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவினம். ஸ்போர்ட்ஸ் மீட் தான் இப்போ வந்து நடக்க போகுது. அதுக்காக தான் வந்து எல்லாமே பாடசாலையை வந்து களை கட்டி போயிருக்குது. இப்போ நானும் வந்து விளையாட்டு போட்டி பார்க்கறதுக்காக தான் வந்தேன். நான் இப்போ வெளியே நிற்கிறேன். இப்போ அப்படியே உள்ளே போய் என்ன விதமான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நடக்குது. இப்போ வந்து நேரம் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு மணி, ரெண்டரைக்கு வந்து விளையாட்டு போட்டி ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன். இப்போ உள்ளே போயிட்டு நடக்கிற சம்பவங்கள், விளையாட்டு போட்டி எல்லாத்தையும் வந்து இந்த காணொலியில பார்ப்போம். இப்போ நாங்கள் உள்ள வந்து போவோம். இப்போ வந்து பெரிய ஆக்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் நடந்ததால இங்கே பார்த்தோம்னு சொன்னால், அதாவது இந்த பள்ளிக்கூடம் விடுற நேரம் பார்த்தோம்னா இந்த ரோடே ஃபுல்லாக க்ரௌடாக தான் இருக்கும். இப்போவும் பார்த்தோம்னு சொன்னால் சரியான சன நெரிசலாக தான் இருக்குது. இப்போ ரெண்டு மணின்றதுனால அநேகமாக பெரும்பாலான பிள்ளைகள் எல்லாரும் போயிட்டினோம். இப்போ நாங்கள் க்ராஸ் பண்ணி போகிறதுக்கு இதை வந்து பார்க்க வேணும், கவனமாக தான் இதை கடந்து போக வேணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா விபூஷ் ஐஸ்கிரீம், அதுக்கு பிறகு தாரணி ஐஸ்கிரீம். ஸோ இப்போ எல்லாரும் ஸ்கூல் முடிச்சு போயினோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் Manipay ladies college no parking. இதான் மானிப்பாய் லேடிஸ் இந்த என்ட்ரன்ஸ். இது அவங்களோட ஒரு கோயில். இதுதான் பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் முன்னுக்கு வந்ததுமே இதுதான் அந்த முன்பகுதி. இப்போ உள்ளுக்குள்ளே அப்படியே போயிட்டு பார்ப்போம். தூரத்துலேயே வந்து தெரியுது என்னன்னு சொன்னால் கவுசுகள் எல்லாமே தெரியுது. இங்கே பாருங்க, ஒரு ஒரு சின்ன ஆள் ஒரு ஆள் ரெடியாக வந்து நிற்கிறா. ஹாய், இங்கால எல்லாருமே ஆர வாரமாக ஸ்போர்ட்ஸுக்காக ரெடி ஆகியாச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவுண்ட். இப்படி தான் வந்து எல்லாமே டெக்கரேட் பண்ணி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து கதிரைகள் போட்டிருக்கிறது தான் வந்து பார்வையாளர்கள், அதாவது பிள்ளைகள், இந்த கார்டியன்ஸ், பெற்றோர் வந்து பார்க்க வாரவை எல்லாருமே வந்து இதில் வந்து இருந்து பார்க்கலாம். ஆரம்பமாகிட்டுது. என் அண்ணாட மகள் வந்து இங்கே தான் படித்து கொண்டிருக்கிறா. இப்போ அவள் வந்து ரெடி ஆகி கொண்டு இருக்கணும். அவ இந்த அவள் வந்து இயர் டூ படிக்கிறா. அவ இந்த கிளாஸ் வந்து அப்படியே டோட்டலாக ரெடி ஆகி கொண்டு இருக்கணும். அதை பார்க்கறதுக்காக தான் இப்போ உள்ளே போகிறோம். மேக்கப் நடக்குது பிள்ளைகள் எல்லாருக்கும். இதுக்குள்ள அவ காண இல்லை. பார்க்க கிட்டத்தட்ட எல்லா பிள்ளைகளுமே ஒரே மாதிரி இருக்கிறதுல டஸ்னே அவ காண இல்லை. டஸ்னே அவ கண்டுபிடிச்சாச்சு. ஹாய், இவ தான் தெரியும் தானே, வளமைக்கு மாறா வந்து முகத்துல அவ்வளவு தூரம் பவுடர் அடிச்சிருக்கு. ஹாய் சொல்லுங்க. நிறைய பேர் நினைச்சு கொண்டு இருப்பீங்க, எங்களோட பள்ளிக்கூட வாழ்க்கையை நாங்கள் மிஸ் பண்றோம், அந்த காலம் எல்லாம் பொன்னான காலம் அப்படின்னு சொல்லி நினைச்சு கொண்டு இருப்பீங்க. அப்படி நினைக்கிற நீங்க கீழே வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க உங்களோட பாடசாலை காலம் எல்லாம் வந்து எப்படியா இருந்ததுன்னு சொல்லி. இப்போ நான் போய் எனக்கான ஒரு இடத்தை பிடிச்சிட்டு அதுல இருக்க போறேன். மிச்ச நிகழ்வுகளையும் வந்து பார்ப்போம். பார்வையாளர்களுக்கு ஒதுக்கி இருக்கிற இடத்துல போயிட்டு இருக்கலாம். இந்த இடம் தான், இதுல இருந்து தான் நாங்கள் இந்த விளையாட்டு போட்டியை வந்து பார்க்கலாம். இப்போ கெஸ்ட்டை இன்வைட் பண்றதுக்காக ரெடியாக நிற்கணும். அதாவது விருந்தினர்கள் கௌரவிப்பு நடக்குது.
விருந்தினர்களை எமது ஆரம்ப பிரிவு மாணவ மாணவியர்கள்
இவர் தான் இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து இன்றைக்கு சீஃப் கெஸ்ட்.
இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினராக எமது சண்டிலிப்பாய் கல்வி கோட்ட கல்வி அலுவலர் மதிப்பார்ந்த திரு பாரா கணேசன் அவர்களும், சிறப்பு விருந்தினர்களாக நமது கல்லூரியின் முன்னாள் ஆசிரியர் திரு தானா சரத்பாபு மற்றும் வலிகாமம் கல்வி வலய ஆரம்ப பிரிவின் ஆசிரியர் ஆலோசகர் திருமதி மர்சி சேவியர் அவர்களும், கௌரவ விருந்தினராக எக்ஸ்ப்ளோரா மற்றும் we four முன்வழி நிறுவனங்களின் நிர்வாக இயக்குனர் திரு ஆவண்ணா துஷ்யந்தன் அவர்களும் கலந்து சிறப்பிக்கின்றனர்.
One, two, three, four.
மாணவ மாணவிகளின் பேண்ட் வாத்திய இசையுடன் இன்றைய நிகழ்வு திறக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், நமது கல்லூரியின் அதிபர், துணை அதிபர்கள், உதவி அதிபர்கள் மற்றும் விருந்தினர்கள்.
மார்ச்சிங்குக்கு வந்து இப்போ எல்லாருமே சீஃப் கெஸ்ட்டை இன்வைட் பண்ணினதுக்கு பிறகு வந்து எல்லாருமே இப்போ ரெடி ஆகி கொண்டிருக்கணும். இங்கே வந்து நாலு ஹவுஸுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாலு ஹவுஸும் வந்து ஒன்று முதலாவது பார்த்தோம்னா காவேரி, அதுக்கு பிறகு கங்கா, அதுக்கு பிறகு கிருஷ்ணா, அதுக்கு பிறகு யமுனா. அதாவது இந்த இந்தியாவில் ஓடுற பிரபலமான நாலு நதிகள் என்ற பேரில் தான் வந்து இந்த நாலு ஹவுஸுகளும் இருக்கு. இப்போ சீஃப் கெஸ்ட் இன்வைட் பண்ணிட்டு அப்படியே முன்னுக்கு போய் ஆஜியாச்சு. இனி அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாமே நடக்க போகுது.
பெருமான திருமதி ஸ்ரீவதனி சோபன்ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
We kindly request our Deputy Principal and the coordinator of this event, Missus Sri Vadani Sobharaj, to light the oil lamp.
மங்கள விளக்குகளை ஏற்றி வைத்த அனைவருக்கும் எமது விழாக்குழு சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்வாக தேசிய கொடி ஏற்றல் நிகழ்வு இடம்பெறும்.
ரெண்டாவது ப- பச்சை ஹவுஸுக்கு வந்து கிருஷ்ணான்ற பேர்.
எமது பேண்ட் வாத்திய இசையினை தொடர்ந்து கல்லூரி மாணவிகளும் அணிவகுத்து வர அவர்களை தொடர்ந்து மஞ்சள் வர்ண கொடியுடன் காவேரி இல்ல மாணவிகள் அணி நடையாக இன்றைய நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாணவிகள் தங்களுக்கான தங்கள் மரியாதைகளை எமது விருந்தினர்களுக்கு வழங்க ஆயத்தமாகின்றனர்.
அடுத்ததாக வந்து இசை நிகழ்வு, அதாவது என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு நிகழ்ச்சி. அதுதான் இதில் தான் வந்து என் அண்ணாண்ட மகள் டஷ்னியா பார்ட்டிசிபேட் பண்ண போகிறா. டஷ்னியாவை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், என் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் டஷ்னியா எங்கே நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோவில் அஞ்சாவதாக நிற்கிறா டஷ்னியா.
இந்த பள்ளிக்கூட காலங்கள்ன்றது எப்போவுமே ஒரு கோல்டன் டேஸ் இல்லையோ? என்னென்னு சொன்னால் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருப்போம். அப்படி இருக்கக்குள்ள இன்றைக்கி இவைண்ட பள்ளிக்கூடத்தில் இந்த விளையாட்டு போட்டியை பார்க்கக்குள்ள, இவைண்ட டான்ஸை பார்க்கக்குள்ள நாங்கள் பள்ளிக்கூடத்தில் செய்த அந்த இன்டர்வல் ப்ரோக்ராம்ஸ் தான் ஞாபகத்துக்கு வந்தது. உண்மையில அந்த நினைவுகளை மீட்டி பார்க்கக்குள்ள அவ்வளவு தூரம் சுகமாக ஆனந்தமாக இருந்துச்சுது.
டச்சு வந்துட்டா இப்போ ஆடி முடிச்சு ஒரு பொசிஷனில் நிற்கிறா. அந்த மயில் மாதிரி செஞ்சிங்க, அது செஞ்சு காட்டுங்க. கையால் வச்சு செஞ்சிங்கம்மா, அதை செய்யுங்க, செஞ்சு காட்டுங்க. மயில் மாதிரியே இருக்குல்ல. சரியா, இப்போ அடுத்த விளையாட்டுக்கு உடுப்பு மாற்ற போறா. சரியா போங்கம்மா. இப்போ அடுத்ததாக அந்த முதலாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு வந்து கொடி ஏற்றுதல் நிகழ்வு அப்படின்னு சொல்லி ஒரு கேம் ஒன்று இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குது. இந்த கடும் வெயிலுக்குள்ளே இந்த சின்ன பிள்ளைகள் உண்மையில பாவம் தான். ஏனெண்டா சோக் ஷூஸ் ஒன்றுமே போடாமல் இந்த வெயிலுக்குள்ளே நிற்கிறதுன்றது சரியான கஷ்டம். பெரியாக்களுக்கே கஷ்டம் பண்ணேக்குள்ள சின்ன பிள்ளைகள் யோசிச்சு பார்க்க வேணும். கேம் ஸ்டார்ட் ஆயிட்டுது. ரெண்டாவது நிகழ்வு, ரெண்டாவது கேம்ஸ் தொடங்கி ஸ்டார்ட் நடந்து கொண்டிருக்குது.
இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது தான் வந்து நாலாம் அஞ்சாம் வகுப்பு பிள்ளைகளோட இன்டர்வல் ப்ரோக்ராம். அதாவது இப்போ அடிக்கிற அந்த கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பிள்ளைங்க வந்து தாங்க பழகின அந்த கற்றுக்கொண்ட மொத்த வித்தையும் வந்து கிரவுண்டில் இறக்கி கொண்டிருக்கிறோம். பார்க்கவே நல்லா இருந்தது. அதை விட வந்து அவன் அந்த கொஸ்டியூம் டிசைன் பண்ணினதும் வந்து நல்லாவே இருந்தது. அந்த ப்ளூ கலரில் அப்படி போட்டிருந்தது நல்லா இருந்தது. எல்லாருமே அதை தான் சொல்லியிருந்தவே வந்தவே அந்த ட்ரெஸ் வந்து உண்மையிலே நல்லா இருக்குது அப்படி. அதை விட வந்து பிள்ளைகள் வந்து நல்லாவே ஆடினோம் அப்படின்னு சொல்லியும் எல்லாருமே சொல்லி பின்னுக்கும் சரியான ஒரு கரகோஷத்தோடு இருந்தவை. எங்களுக்கும் பார்க்கவே நல்லா இருந்தது அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாத்தையுமே. ஒரிஜினல் பாட்டோட இந்த வீடியோவை போட எனக்கும் விருப்பம் தான். ஆனால் என்ன பண்ண, காப்பிரைட் ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்கன்ற பயத்தில் பாட்டை போடாமல் உங்களுக்கு வெறும் டான்ஸை மட்டும் காட்டுறேன். என்னை மன்னிச்சு.
இப்போ நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வு வந்து வினோத உட போட்டி. அதாவது என்னன்னு சொன்னால் முதலாம் வகுப்பு படிக்கிற எல்லா பிள்ளைகளுமே வந்து இந்த வினோத உட போட்டியில் வந்து நிச்சயமாக கலந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி எல்லா பிள்ளைகளுமே வந்து இதில் வந்து பங்கு பெற்றிருக்கணும். பார்த்தாலே தெரியுது அவ்வளவு பிள்ளைகள். இப்போ முன்னுக்கு வாரவர் வந்து தான் ஒரு மரம் அப்படின்னு சொல்லி டெக்கரேட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இப்போ அதிக வெப்பம் இருக்கிறதுனால மரத்தை அழிக்காதெங்கோ மரத்தை நாட்டுக்கொண்டு இவ வந்து ஒரு அழகான அன்னை தெரேசா ஒரு அளவில் போகிறா. இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லோயர் போகிறார் அப்படின்னு சொல்லி நிறைய கேரக்டர்ஸ் வந்து இதில் தங்களை மாதிரி அவையில மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருந்தவ பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தவ. இதில் வந்த எல்லாருக்குமே மெடல்ஸ் கொடுத்தவங்க. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். கப்பு முக்கியம் பிகிலு இல்லையோ?
விளையாட்டு போட்டி பார்க்க வந்த நாங்களே வந்து நொந்து களைச்சு அவ்வளோ தூரத்துக்கு இங்கே இருக்கிறோம்டா. அதுவும் விளையாடி கொண்டு இருக்கிறது வந்து சின்ன பிள்ளைகள். இந்த வெயிலுக்குள்ளே பார்த்தோம்னா அதுவும் காலைல சொக்ஸ் கூட வியர் பண்ணாமல் போடாமல் வந்து இன்றைக்கு அந்த பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்குதுகள். சரியா இயலாமல் போயிட்டு. ஆனால் உண்மையில வந்து இந்த கல்வி அமைச்சு அறிவிச்சிருந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள் இந்த வருஷம் வைக்காம இருந்திருந்தா நல்ல மோண்டு இந்த நேரத்தில் வந்து நான் யோசிக்கிறேன். சரி, தொடர்ந்து வந்து நாங்கள் இந்த நிகழ்வுகளை வந்து பார்த்துட்டு போவோம். டச்சு ஓடி போய் ஐஸ்கிரீமுக்கு நிற்கிறா. இன்றைக்கு வந்து மானிப்பாய் மகளிர் கல்லூரி, அதாவது மானிப்பாய் லேடிஸ் காலேஜில் சின்ன பிள்ளைகள்கிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ் மீட் பார்த்துருந்த நாங்கள். இனி வந்து பரிசளிப்பு வைபவம் மட்டும்தான் இருக்குது. அநேகமாக எல்லா விளையாட்டுகளுமே முடிஞ்சது. இப்போ நாங்கள் வந்து வீட்டை போகிறதுக்கு வந்து தயாராகிட்டோம். இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிற நிறைய பேருக்கு உங்களோட பள்ளிக்கூட கால விளையாட்டு போட்டி நினைவுகள் எல்லாம் வந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். அப்படி வந்திருந்தால் கீழே கமெண்ட்ஸில் வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளையே.